ஒரு சிந்தனை சொல்றேன். என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் நினைத்து விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷச்சொல் உள்ளே மறைந்திருக்கு. நான் இப்ப சொல்ல போற விஷயத்துல ஒரு விஷச்சொல் மறைந்திருக்கு. அதை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நான் வாடுகிறேன். ஆனால் என் மக்களின் மீது நான் பேரன்பு கொண்ட காரணத்தினால் அந்த விஷத்தை ஒவ்வொரு துளியாக ஒவ்வொரு நேரத்திலும் விழுங்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் முதல்ல வெளிநாட்டுக்கு என்ன பேச கூப்பிடுறாங்க. ஒன்பது மணிக்கு ஃபிளைட், மலேசியன் ஏர்லைன்ஸ். மீசாப்பேட்டையிலேருந்து கிளம்புறேன். கையில பெட்டி, காலில் ஷூ மாட்டினேன். பெட்டி எடுத்துட்டு அப்படி போறேன். எங்க அம்மா அப்படி நிறுத்துச்சு என்ன, சுல்தானா உள்ள அப்பா, ஏற்கனவே அப்பாட்டெல்லாம் போய் காலில் விழுந்தெல்லாம் துவா வாங்கிட்டேன் போன்றார் அப்பா. நான் இங்க நிக்கிறேன்னா அது காரணம் எங்க அப்பா தான். சாம மனுஷன் பா, சூப்பர் சூப்பர். எங்க அண்ணன் ஒரு நாள் நான் என்னமோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு இருந்தோ அண்ணன் உடனே அண்ணன் ஃபோன் வருது. வெளியில நின்று சோடா குடிச்சிட்டேன் பெட்டி கடையில். வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் வந்து புக்கு பேப்பரு எல்லாம் தூக்கி போட்டு கிருஷ்ணாயில் போட வந்துட்டார். கிருஷ்ணாயில்னா தெரியும்ல, மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய். கிருஷ்ணா ஆயில் ஏன் பேருனா அது ப்ளூவாக இருக்கும், அதனால அது போடுறதுக்கு வந்துட்டான். எங்கள் அப்பா நாலு அடி தான், எங்கள் அண்ணன் ஆறு அடி. நேராக எங்கிருந்து வந்தாருன்னு தெரியலங்க. என்னுடைய சர்டிஃபிகேட், என்னுடைய கப்பு எல்லாத்தையும் போட்டு அண்ணன் எரிக்கிறார், எரிக்க போறான். எங்க அப்பா பறந்து வந்தாருங்க எங்கிருந்தோ. நிறுத்த இப்படி நிறுத்துறாருங்க அண்ணனை. அப்பா குள்ளம்ல, என்ன செய்யற? அப்பா எங்களை அடிச்சது கிடையாது, திட்டினது கிடையாது, ரொம்ப சாஃப்ட் எங்க அப்பா. என்ன பண்ற? வெளியில நின்று ஒரு திட்டு சொல்லிட்டு ரோட்ல சோடா குடிக்கு. என்ன பண்ண போற? எரிச்சிடலாம், நாலுல இருந்து ஸ்கூல் கிடையாது, டென்த்து நான் இல்லை லெவன்த் கிடையாது. கிடையாதுன்ன உடனே என்ன தெரியுமா பண்ணாரப்பா? இரு அப்படின்னு கையில் இந்த பெட்டி எடுத்து வச்சுட்டு, அவ உன் பொண்ணு இல்லை என் பொண்ணு, அவ குடிச்சா வெளியில நின்று குடிச்சானா குடிக்க வேணாம்னு சொல்ல அவ செய்ய மாட்டான். இல்லை இல்லை அவ துணியெல்லாம் போட்டு எரிப்பேன் அப்படின்னு சொன்னா வெளில போ. அப் அண்ணன் இது எப்ப தெரியுமா சொல்றார்? அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார். இவரால் தான் நீ நின்று கொண்டிருக்கிறாய், இவரால் தான் உலகமெல்லாம் சுற்றுகிறாய், இவர்தான் எத்தனையோ சங்கடங்களை கடந்து உன்னை அப்படி தூக்கி நிறுத்தியவர், உன் தகப்பனார், அவருக்காக துவா செய் என்று சொன்னார்.